நடிப்பு ராட்சசி ஊர்வசி அவர்களுடைய பிறந்த நாள் இன்னைக்கு. கமலஹாசன் ஒரு பேட்டியில் வந்து, நான் நடிக்கிறதுல யாரை பார்த்து பயந்துருக்கேன் அப்படின்னா ரெண்டே ரெண்டு பேர் தான். ஒன்று கோவை சரளா, இன்னொன்று ஊர்வசி. அவங்களோட சேர்ந்து நடிக்கும்போது தான் அவங்கள விட எப்படா நல்லா நடிக்கிறது அப்படின்னு நான் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லுவார். முந்தான முடிச்சில் பரிமளமாக வாழ்ந்ததுலேருந்து தொடங்கி அதுக்கப்புறம் திரிபுண சுந்தரியா அசத்தி, ஏன் இப்போ சமீபத்தில் ஜேபேபியாக கலக்குனது வரைக்கும் அவங்க நடித்த எல்லா படங்கள்லையும் தனித்துவமான தடம் பதிச்சவங்க ஊர்வசி. ரொம்ப ஆக்சிடெண்ட்டாக நடிக்க வந்து தமிழ் இண்டஸ்ட்ரி மட்டும் இல்லாமல் மலையாளத்தில் தெலுங்குல கூட அவங்களுக்குன்னு ஒரு தனி அடையாளத்தை உருவாக்கிக்கிட்ட ஊர்வசி அவர்களுடைய கதையை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். Welcome to Cinema Bogan. நான் உங்கள் போகன். இன்னைக்கு நாம் படிக்க போகிறது திருமதி ஊர்வசி அவர்களுடைய கதை. 1969 வருஷம் ஜனவரி மாதம் 25ஆம் தேதி கேரளாவில் இருக்கக்கூடிய கொல்லம் டிஸ்ட்ரிக்டில் திரு VP Chavara அப்புறம் விஜயலட்சுமி தம்பதிகளுக்கு மகளாக பிறந்தவங்க தான் ஊர்வசி. ஊர்வசி அப்படிங்கிறது அவங்களுடைய ஸ்டேஜ் பேர். அதாவது படத்தில் நடிக்க ஆரம்பித்ததுக்கப்புறமா தான் அவங்களுக்கு ஊர்வசி அப்படிங்கிற பேருங்கிறது வைக்கப்பட்டுச்சு. ஆனால் அவங்களுடைய இயற்பெயருங்கிறது கவிதா ரஞ்சனி. கவிதா ரஞ்சனிக்கு ஏற்கனவே ரெண்டு சகோதரிகள் இருந்தாங்க. ஒருத்தங்க கலாரஞ்சனி, இன்னொருத்தங்க கல்பனா ரஞ்சனி. அதே மாதிரி ரெண்டு சகோதரர்களும் இருந்தாங்க. கவிதா ரஞ்சனிங்கிற இயற்பெயர் கொண்ட ஊர்வசி சின்ன வயசுல இருந்து சுட்டித்தனம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒருத்தங்களா தான் இருந்திருக்காங்க. அவங்களுடைய ஆரம்பகால ஸ்கூல் படிப்பு அப்படிங்கிறது திருவனந்தபுரத்தில் இருந்திருக்கு. அதுக்கப்புறமா சென்னைக்கு அவங்க ஃபேமிலி ஷிஃப்ட் ஆனதுக்கப்புறமா கோடம்பாக்கத்தில் இருந்த கவர்மெண்ட் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் தான் அவங்க படிச்சிருக்காங்க. இப்படி படிச்சுக்கிட்டு இருந்த சமயத்தில் தான் முந்தானை முடிச்ச படத்தில் நடிக்கிறதுக்கான வாய்ப்புங்கிறது ஊர்வசி அவர்களுக்கு கிடைக்கிது. அந்த படம் முதல்ல அவங்களுக்கு கிடைச்சதே ஒரு சுவாரஸ்யமான கதை. இந்த படம் வந்து ஏவிஎம் ப்ரொடக்ஷன்ஸ் வந்து தயாரிச்சிருந்தாங்க. ஏவிஎம் வழக்கமாக அவங்களுக்கான கம்பெனி எழுத்தாளர்கள் தான் இருப்பாங்க, சம்பளத்துக்கு இருப்பாங்க. அவங்கள வச்சு தான் கதை திரைக்கதை எல்லாமே பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த சமயத்தில் பாக்கியராஜ் வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷான ஒரு டேரக்டராக இருந்தார், ஹிட் கொடுத்துக்கிட்டு இருந்தார். அதனால் அவரை வச்சு ஒரு படம் பண்ணலான்னு முடிவு பண்ணதுக்கப்புறமா அவர்கிட்ட வந்து கதையை கேட்குறாங்க. எந்த கதையை முத முதல்ல ஏவிஎம்முக்கு பாக்கியராஜ் அவர்கள் சொல்லியிருந்தாருன்னா சின்ன வீடு கதையை தான் சொல்லியிருந்தார். அவர் சொன்ன கதை ஏவிஎம்க்கு பிடிச்சிருந்தது, பட வேலைகள்லாம் ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஆனால் அப்போ தான் கோபுரங்கள் சாய்வதில்லை படத்தோட ப்ரிவியூ ஷோக்கு பாக்கியராஜ் போறாரு. சின்ன வீடுடைய கதையுடைய நாட்டும் கோபுரங்கள் சாய்வதில்லை கதையுடைய நாட்டும் கிட்டத்தட்ட ஒன்றா இருக்குது அப்படிங்கிறதால இல்லை வேணாம், நான் வேற ஒரு கதையை உருவாக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏவிஎம் வந்து ரொம்ப ஷார்ட் டைமாக இருக்குது, எப்படி பண்ணுவீங்கன்னு கேட்டிருக்காங்க. ஆனால் நான் கண்டிப்பாக பண்ணிடுறேன்னு சொல்லி அவர் உருவாக்கின கதை தான் முந்தான முடிச்சு. அந்த படத்தில் நடிக்கிறதுக்கு நல்ல துரு துருன்னு இருக்கக்கூடிய ஒரு யங் ஆர்டிஸ்ட் வேணும், புதுமுகமாக வேணும் ஹீரோயினாக நடிக்கிறதுக்கு. ஏன்னா இது ஹீரோயின் ஓரியன்ட் சப்ஜெக்ட் இது, அதனால் ரொம்ப ஒரு புது முகம் வேணும்னு சொல்லி ரொம்பவே ட்ரை பண்ணியிருக்காரு பாக்கியராஜ். அதுக்காக நிறைய ஆடிஷன்லாம் பண்ணியிருக்காரு. அப்படி பாக்கியராஜ் நடத்தின அந்த ஆடிஷனுக்கு கலந்துக்கிறதுக்காக ஊர்வசியுடைய அக்கா கலாரஞ்சனி வந்தாங்க. அவங்க கிட்ட டயலாக் பேப்பரை கொடுத்து பேச சொன்னப்போ அவங்களால தமிழை சரியாக பேச முடியல. அப்போ பக்கத்தில் இருந்த urvasi வந்து அந்த பேப்பரை பிடிங்கி அந்த டயலாக்லாம் படித்து இப்படி பேசு அப்படி பேசு அப்படின்லாம் துடுக்குத்தனமாக பேசியிருக்காங்க. பாக்கியராஜ் வந்து அப்போது பேசாமல் போய் உட்காரு, நானே டென்ஷனில் இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஊர்வசியை வந்து மிரட்டியிருக்காரு. அப்போவே ஊர்வசிக்கு பாக்கியராஜ் மேலே ஒரு கோவங்கிறது இருந்திருக்கு. அந்த ஆடிஷனில் கலாரஞ்சனி செலக்ட் ஆகலை. நிறைய பேர் ஆடிஷன் எடுத்து பார்த்துட்டாரு பாக்கியராஜ். ஆனால் அவருக்கு திருப்தியாக யாருமே இல்லை. அப்போ தான் பாக்கியராஜ் அவர்களுக்கு urvasi ஞாபகம் வந்திருக்கு. உடனே கூப்பிட்டு அவருக்கு பாவாடை தாவணிலாம் போட்டு ஆடிஷன் பண்ணி பார்த்துருக்காரு. அவருக்கு திருப்தி. இந்த படத்தில் நீதாமா நடிக்கிற அப்படின்னு சொன்னப்போ ஊர்வசிக்கு டவுட்டுங்கிறது வந்திருக்கு. நம்ம மேலே இருக்கிற கோவத்தில் தான் நம்மளை பழி வாங்குறதுக்கு இவர் நடிக்க வைக்கிறாரு அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க urvasi. ஏன் இப்படி ஒரு குழந்தைத்தனமாக அவங்க முடிவு எடுத்தாங்கன்னா, அந்த டைமில் அவங்களுடைய வயசுங்கிறது ஒரு 14 வயசு தான். அப்போ அவங்களுக்கு தெளிவான முடிவுலாம் அவங்களுக்கு எடுக்க தெரியல, என்ன நடக்குதுங்கிறது கூட அவங்களால சரியாக புரிஞ்சிக்க முடியல. அவ்வளோ சின்ன வயசில் முந்தான முடிச்ச படத்தில் நடிக்க ஆரம்பித்தப்போ அந்த படத்துடைய ஷூட்டிங்கில் இத்தனை மணிக்கு வரணும் அத்தனை மணிக்கு வரணும் அப்படின்னு பாக்கியராஜ் வந்து ரொம்ப கெடுபிடி வச்சப்போ அது ஊர்வசிக்கு பயங்கரமாக கடுப்பு கிளப்பியிருக்கு. நம்மளை பழி வாங்குறதுக்கு தான் இப்படி பண்ணுறாரு, நம்மளை தூங்க விட மாட்டேங்கிறாரு அப்படின்லாம் அவர் மேலே ரொம்ப கோவப்பட்டிருக்காங்க. படம் வந்ததுக்கு அப்புறமா தான், ஸ்க்ரீனில் அவங்கள பார்த்ததுக்கு அப்புறமா தான் எவ்வளோ முக்கியமான கேரக்டரில் நம்மளை நடிக்க வச்சிருக்காரு, அதுவும் நம்மக்கிட்ட இருந்து எப்படி பர்ஃபார்மன்ஸை வாங்கியிருக்காரு, இது தெரியாமல் விளையாட்டுத்தனமாக நம்ம ஷூட்டிங்கில் இருந்திருக்கோமே அப்படின்னு ஃபீல் பண்ணியிருக்காங்க urvasi. முந்தான முடிச்ச படத்தில் நடித்தது எனக்கு உண்மையிலே லக்கு. ஏன்னா அதில் நடித்தனால தான் நான் ஒரு கதாநாயகியாக அறிமுகமாகலை, ஒரு நடிகையாக அறிமுகமான. நடிப்புங்கிறதுக்கு எனக்கு இன்னைக்கு கிடைக்கக்கூடிய பாராட்டுகள் எல்லாமே பாக்கியராஜுக்கு தான் போய் சேரும் அப்படின்னு பல மேடைகளில் பாக்கியராஜை பற்றி ரொம்ப பெருமையாக சொல்லியிருக்காங்க urvasi. இந்த முந்தான முடிச்ச படத்தில் நடிக்கிறதுக்கு முன்னாடியே 2-3 மலையாள படங்களில் வந்து சைல்டு ஆர்டிஸ்டாக urvasi நடிச்சிருக்காங்க. எப்படி அவங்க சைல்டு ஆர்டிஸ்டாகவே நடிச்சிருந்தாங்க அப்படின்னா, அவருடைய அப்பா அம்மாவும் நாடக கலைஞர்கள் தான். அதே மாதிரி அவங்களுடைய தாத்தா இருக்கார்ல, அவர் மலையாளத்தில் ரொம்ப ஃபேமஸான முக்கியமான திரைக்கதை ஆசிரியராக இருந்திருக்கார். அதனால தான் சின்ன வயசுலேருந்தே இவங்க நடிச்சிருக்காங்க. தமிழில் முந்தான முடிச்ச படத்தில் கமிட் ஆகிறதுக்கு முன்னாடியே 2-3 மலையாள படங்களில் அவர் கமிட் ஆயிருக்காங்க. ஆனால் முந்தான முடிச்ச படத்தில் பாக்கியராஜுடைய டைரக்ஷனில் நடிக்க போகிறாங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே அந்த மலையாள டைரக்டர்ஸ் கிட்ட பெர்மிஷன் வாங்கி அதுக்கப்புறமா தான் நடிக்க வந்திருக்காங்க. முந்தான முடிச்ச படத்தை இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கூட அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதில் ஊர்வசியுடைய ஆக்டிங்குங்கிறது அவங்க முதல் திரைப்படம் அது அப்படின்னு சொல்ல முடியாத மாதிரி இருக்கும். அவ்வளோ சூப்பர் டூப்பரான பர்ஃபார்மன்ஸுங்கிறத கொடுத்துருப்பாங்க. ஒவ்வொரு சீனையும் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி அவங்க தந்திருக்கக்கூடிய ரியாக்ஷன்லாம் இருக்குது பாருங்கள், அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்கும். அந்த படத்துக்கு அப்புறமா நிறைய படங்கள் urvasi நடித்தாங்க. அதுலேயும் 1986 மோகன்லால் அவர்களோட சுகமோ தேவி அப்படிங்கிற ஒரு மலையாள படத்தில் நடிச்சிருந்தாங்க. அது மலையாள இண்டஸ்ட்ரியில் அவங்களுக்கு நல்ல பேருங்கிறத வாங்கி கொடுத்துச்சு. அதுக்கப்புறமா அவங்களுக்கு மலையாளம், தெலுங்குலலாம் தொடர்ந்து படங்கள் அவருக்கு கமிட் ஆகுது. ஒரே வருஷத்தில் 7-8 தெலுங்கு படம், 2-3 தமிழ் படம்னு நடித்து தள்ளுறாங்க. ஆனால் அப்படி தொடர்ந்து நடித்தாலும் தமிழ் இண்டஸ்ட்ரியில் அவங்களுக்கு இன்னொரு மிக முக்கியமான மைல்கல் படமாக அமைஞ்சது எதுனா மைக்கேல் மதன காமராஜன் தான். அதில் திரிபுவன சுந்தரி கேரக்டரில் அவங்க பண்ண பெர்ஃபார்மன்ஸுங்கிறது வேற லெவல் அல்டிமேட்டாக இருக்கும். அந்த படத்துக்கு அப்புறமா urvasi அவர்களுடைய திறமைங்கிறது தமிழ் சினிமாவில் தனித்து துண்டாக தெரிய ஆரம்பிச்சது. ஏன்னா அது வரைக்கும் ஊறுகா மாதிரி தான் கதாநாயகிகளை பயன்படுத்தினாங்க. அவங்க கிளாமருக்கு இருப்பாங்க, 2 பாட்டுக்கு ஆடுவாங்க, ஒப்புக்கு சப்பான 2-3 சீனில் வந்து அவங்களை நடிக்க வச்சுருப்பாங்க. அப்படி தான் கதாநாயகிகள் வந்து இருந்தாங்க. இப்போவும் பல படங்கள் அப்படி தான் இருக்காங்க. ஆனால் அதை உடச்சி காமிச்சவங்க urvasi. அவங்களுக்கு கொடுத்த கேரக்டர்லேயே தனியாக தெரிகிற மாதிரி அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸுங்கிறது இருக்கும். அதனாலேயே அவங்களுக்குன்னே தனியாக கேரக்டரைசேஷன் தரக்கூடிய படங்களாக அவருக்கு அமைஞ்சது. அந்த மாதிரி கேரக்டராக சூஸ் பண்ணி சூஸ் பண்ணி நடித்தாங்க urvasi. மனோரமாவுக்கு அடுத்து தமிழ் இண்டஸ்ட்ரியில் அற்புதமான நகைச்சுவையை வந்து தந்தவங்க urvasi. அதுவும் கதாநாயகியாக இருந்துக்கிட்டே அவங்களுக்கான காமெடி ட்ராக் அவங்க செஞ்சு காமிச்சதெல்லாம் வேற லெவல் சாதனை. அதுவும் காமெடி தானே அப்படின்னு அதை அசால்ட்டாக கடந்து போகாமல் அதில் ஏகப்பட்ட எஃபர்ட்டை போட்டு பர்ஃபார்ம் பண்ணுவாங்க. மகளிர் மட்டும் படத்தில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும் அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ். இப்படி பல முக்கியமான படங்களில் ஐகானிக்கான கேரக்டர்ஸில் நடித்து தனக்குன்னு ஒரு தனி இடத்தை வந்து தமிழ் சினிமாவிலையும் உருவாக்கிட்டாங்க. அதே மாதிரி மற்ற இண்டஸ்ட்ரியிலையுமே உருவாக்கிக்கிட்டவங்க தான் urvasi. urvasi எந்த அளவுக்கு ஒரு ப்ரொஃபஷனல் ஆக்டர் அப்படின்னா, தனக்கு எவ்வளோ சோகங்கள் இருந்தாலும் அதெல்லாம் மறைச்சிட்டு ஸ்க்ரீனுக்கு முன்னாடி வந்து நம்மளை என்டர்டெயின் பண்ணுறதுல அந்த அளவுக்கு ஒரு டெடிக்கேட்டடான ஒரு நடிகை வந்து கண்டிப்பாக urvasi யை தவிர வேறு யாரும் இல்லைன்னு சொல்லலாம். ஏன்னா அவங்களுடைய தம்பி நல்லா கெரியரில் வளர்ந்துட்டு இருந்த சமயத்தில் திடீர்னு மரணம் அடைகிறார். அந்த மரணம் நிகழ்ந்த 10 நாட்களுக்குள்ளே அவங்க நடிக்க வேண்டிய சூழல்ங்கிறது வந்திருக்கு. தன்னுடைய பர்சனல் லாஸுக்காக மற்றவங்க கஷ்டப்படக்கூடாது, அந்த படத்தை நம்பி நிறைய பேருடைய குடும்பம் இருக்குது, அவங்கெல்லாம் வந்து கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே 10 நாள்லையே அந்த படத்துடைய ஷூட்டிங்க்கு போய் அந்த படத்தை நடித்து கொடுத்தவங்க urvasi. அதே மாதிரி மிகப்பெரிய மனிதநேயம் கொண்ட ஒரு நடிகையாகவும் urvasi இருந்திருக்காங்க. அவங்க கண்ணு முன்னாடி யாராவது கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறத பார்த்தாங்கன்னா தன்னால் முடிந்த உதவி, அது பொருள் உதவியாக இருந்தாலும் எப்படியாவது பணத்தை திரட்டி அவங்களுக்கு கொடுத்து நிறைய பேருக்கு இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணியிருக்காங்க urvasi. urvasi அவர்கள் பயங்கரமான நடிகை, அவங்கள மாதிரி நடிக்கவே முடியாது அப்படின்னு நிறைய பேர் பாராட்டுவாங்க. ஆனால் urvasi அவர்கள் மிக சிறந்த வாசிப்பாளர், புத்தக புழுனே சொல்லலாம். ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் நிறைய புத்தகங்களை வாங்கி குவிச்சு அதை முழுசாக படித்து முடிக்கக்கூடிய ஒரு சில பேரில் urvasi ரொம்ப முக்கியமான ஒருத்தங்க. இப்படி புத்தகங்கள் வாசிக்கிறது மட்டும் இல்லை, போல்டாக பல விஷயங்களுக்கு குரல் கொடுக்கக்கூடியவங்க urvasi. சமீபத்தில் கேரளா இண்டஸ்ட்ரியில் சலசலப்பு ஏற்பட்டுச்சு இல்லையா? நடிகைகளுக்கு பாலியல் ரீதியான தொந்தரவுகள் அங்கே அதிகமாக இருக்குது, அவங்களால அங்கே பாதுகாப்பாக வேலை செய்ய முடியல அப்படிங்கிற சூழல் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆய்வறிக்கை வெளியில் வந்துச்சு இல்லையா? அதை பார்த்துட்டு இப்படிப்பட்டவர்கள் மத்தியிலே நாங்கள் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம், இதை நினச்சாலே கோபம் தான் வருது அப்படின்னு ரொம்ப தைரியமாக போல்டாக ஸ்டேட்மெண்ட் சொன்னவங்க தான் urvasi. நடிப்பு மட்டும் என் தொழில் இல்லை, அதையும் தாண்டி எனக்கு திறமை இருக்குன்னு சொல்லி திரைக்கதை எழுதி அதோட படத்தையும் சேர்ந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க urvasi. இது நிறைய பேருக்கு தெரியாது. அது மட்டும் இல்லாமல் அவங்க ஜோசியம் நல்லாவே பார்ப்பாங்களாம், ரொம்ப பார்க்கவும் பிடிக்குமா. யாரோ ரொம்ப க்ளோஸாக பழகிட்டாங்க அப்படின்னா உடனே அவங்களுடைய ஜோசியத்தை முழுசாக பார்த்து உனக்கு இதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் இருக்குது, இதெல்லாம் செய்யாத, இதெல்லாம் செய் அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்ணுவாங்களாம் urvasi. தன்னுடைய அபாரமான நடிப்பு திறனால் தமிழ்நாட்டு அரசுடைய விருதையும் அது மட்டும் இல்லாமல் 6 முறை கேரள அரசுடைய விருதையும் வாங்கினவங்க urvasi.
அதோடு சேர்த்து மகளிர் மட்டும் திரைப்படத்திற்காக தேசிய விருதும் வாங்கினவங்க urvasi. அவங்களுடைய பல படங்கள் பல கேரக்டர்ஸுங்கிறது நம்ம மனசில் எப்போவுமே நீங்காத ஒரு இடமா நிலைச்சிருக்கும். இவ்வளோ சாதனைகளை செஞ்சுருந்தாலும் பர்சனலாக பல கஷ்டமான சூழல்களை கடந்து வந்தவங்க தான் urvasi. முக்கியமாக ஒன்று சொல்லணும்னா 2000 நடிகர் மனோஜ் கே விஜயனோட அவங்களுக்கு திருமணம்ங்கிறது நடந்துச்சு. ஆனால் அந்த திருமணம்ங்கிறது 2008 முடிவுக்கு வந்துச்சு. அவங்க டிவோர்ஸ் வாங்கினாங்க. அதுக்கப்புறமா 2013 தமிழ்நாட்டை சார்ந்த தொழிலதிபர் சிவபிரசாத் அவர்களை திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க urvasi. அந்த மனமுறிவு ஏற்பட்டப்பவும் சரி, அதிலிருந்து மீண்டு எழுந்து வந்தப்பவும் சரி, ரொம்ப டிஃபிகல்ட்டான டைம்ஸை வந்து கடந்து வந்திருக்காங்க urvasi. ஆனால் தன்னுடைய பர்சனல் லைஃப்பில் எவ்வளோ கஷ்டமான சூழல் இருந்தாலும் அதெல்லாம் மறைச்சி வச்சுட்டு நம்மளை சந்தோஷப்படுத்துறதுல என்றைக்குமே அவங்க தயக்கம் காட்டினதில்லை, அதுக்கு குறை வச்சதும் கிடையாது. இன்றைக்கும் கூட urvasi அவர்களுடைய படங்கள் வந்து தனித்துவமான ஒன்றா இருக்குது. அதில் அவங்களுடைய கேரக்டர்லாம் அவங்க நடிக்கிறத பார்த்து பார்த்து ரசிக்கக்கூடிய ஒன்றா இருக்குது. அப்படி urvasi அவர்கள் நடித்த திரைப்படங்களில் உங்களுக்கு பிடித்த திரைப்படம் எது, பிடித்த கேரக்டர் எது அப்படின்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். தனக்குள்ளே எவ்வளோ கஷ்டங்கள் இருந்தாலும் அதெல்லாம் மறைச்சிட்டு மறந்துட்டு ஸ்க்ரீனுக்குள்ளே வந்த உடனேயே தன்னுடைய அபார திறமையால் நம்ம எல்லாரையும் தொடர்ந்து சந்தோஷப்படுத்திக்கிட்டே இருக்கக்கூடிய urvasi அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள். சரி, ஓகே பிக் பாஸ், urvasi அவர்களுடைய பிறந்தநாள் அன்னைக்கு அவங்களுடைய கதையை பற்றி தெரிஞ்சுக்கிட்டது உண்மையிலேயே சந்தோஷமாக இருக்குது. அடுத்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயத்தோட உங்களை வந்து பார்க்குறேன். பாய்.